ஓம் சாய்ராம். புது வருஷம் பிறந்துச்சுங்க. புது வருஷம் பிறந்துட்டாவே அடுத்து நமக்கு வரக்கூடிய ஒரு நல்ல நாள் வந்து பார்த்திங்கன்னா தைப்பொங்கல். எல்லாரும் கொண்டாடக்கூடிய அந்த தைப்பொங்கலுக்கு முதல் நாள் வரக்கூடிய போகி அன்னைக்கு இந்த 5 பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை உங்கள் வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து பாருங்க. உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ கடாட்சம் பெருகி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்களுடைய சொந்தக்காரர்கள் பார்த்து வியக்கிற அளவுக்கு பணமும் வசதியும் சேர்ந்து மிகப்பெரிய அளவில் பணக்காரராக ஆக முடியும். அப்படி என்ன பொருளை வாங்கணும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நிறைய டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ சொல்லக்கூடிய 5 பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் உங்கள் வீட்டிற்கு வாங்கி கொண்டு வரும்போது உங்கள் வீட்டில் செல்வ நிலை அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். சரிங்களா? பண வரவு வர்றதுக்கு நம்ம வந்து உழைக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். சரிங்களா? ஆனாலும் அந்த இறை வழிபாடும் அதற்கு வந்து உறுதுணையாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய இந்த பொருட்களை வாங்கி கொண்டு வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. சரிங்களா? அப்படி நீங்கள் போகி அன்றைக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கல் உப்பு, மா, இஞ்சி, மஞ்சள், நெய், கற்கண்டு. இந்த 5 பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. உங்களால் முடிந்தால் இந்த 5 பொருட்களையுமே வாங்குங்க. ஏன்னா அடுத்த நாள் பொங்கலுக்கு கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் பயன்படுத்துவீங்க. சரிங்களா? அதனால் இந்த 5 பொருட்களில் ஏதாவது ஒன்றை வாங்கினால் ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா நீங்கள் 5மே வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தருங்க. சரிங்களா? அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்குள்ளே வாங்கணுங்கிறது தான் இதில் ரொம்பவே முக்கியமான விஷயங்க. நீங்கள் முடிந்த அளவு அதிகாலையிலேயே இல்லைன்னா காலையில் ரொம்ப சீக்கிரமாகவே போயிட்டு வாங்க முடிஞ்சால் கண்டிப்பாக வாங்குங்க. அப்படி இல்லைனாலும் சரி, மதியம் 12 மணிக்குள்ளாக நீங்கள் இந்த பொருட்களை வாங்க வேண்டும். வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துடணும். அதுதான் இந்த பரிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சூட்சமம். எதுக்கான இந்த தாந்திரிக பரிகாரம் செய்யும்போது ஒரு நாளை வந்து 2 வகையாக பிரிக்கிறோம். அதில் வந்து ஏறுமுகம் மற்றும் இறங்கு முகம் அப்படின்னு 2 முகங்கள் உண்டு. அதாவது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா 12 மணிக்கு முன்னாடி செய்யறது வந்து பார்த்திங்கன்னா ஏறுமுகங்க. இதில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையில் பெருக்கமடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் மதியம் 12 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இறங்கு முகம் வரும். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் நல்ல காரியங்களை செய்வதை தவிர்ப்பார்கள். அதனால் தான் நீங்கள் அதிர்ஷ்டத்தை கொண்டு வருவதற்காக உங்கள் வீட்டில் வாங்கக்கூடிய இந்த பொருட்களை மதியம் 12 மணிக்கு முன்பாக வாங்கிட்டு போகி அன்னைக்கு வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தரும். இது உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் ஏற்றி செல்வதோடு மட்டுமல்லாமல் பண வரவையும் அதிகரித்து கொடுக்கும். உங்கள் குடும்பத்தில் நிரந்தரமான மகிழ்ச்சியும் நிம்மதியும் சந்தோஷமும் என்றைக்குமே இருந்துட்டு இருக்குங்க. ஏன்னா போகி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான். அப்படி இருக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாத்தையும் கடன் சுமை எல்லாத்தையும் நீங்கள் வந்து வெளியே அனுப்பிட்டு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் உங்கள் வீட்டிற்குள் கொண்டு வருவதற்காக போகி அன்றைக்கு இப்போ சொன்ன 5 பொருட்கள் ஏதாவது ஒரு பொருளை வாங்குங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகி அந்த மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருளும் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த வருஷம் போகிக்கு இந்த பொருட்களில் ஏதாவது ஒன்றை வாங்கி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய மாற்றத்தை பார்த்து அடுத்த வருஷத்திலிருந்து நீங்களே அந்த பொருட்களை ஏதாச்சும் ஒன்று வாங்குவீங்க. முடிந்தவர்கள் 5 பொருட்களையுமே வாங்குவது மிக மிக சிறப்பு. இல்லை ஏதாச்சும் ஒன்று தான் வாங்க முடியும்னாலும் கண்டிப்பாக வாங்குங்க, நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.